வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka Recipe and Vlogs. இந்த கியூக்கும்பர் லெமனேட் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இதில் ஒரு கியூக்கும்பர் எடுத்திருக்கிறேன், ஒரு லெமன் எடுத்திருக்கு, கொஞ்சம் ஐஸ் க்யூப், ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் தேன் விட்டுக்கொள்ளுவோம். தேன் இல்லாட்டி நீங்கள் சீனியும் சேர்த்துக்கொள்ளலாம், இல்லாட்டி போடாமலும் நீங்கள் செய்து இதை தயாரித்து கொள்ளலாம். இனி இந்த கியூக்கும்பர் லெமனேட் செய்கிறதுக்கு என்ன மாதிரி செய்கிறன்றதை பார்ப்போம் வாங்குவோம். முதல்ல நாங்கள் இந்த கியூக்கும்பரை தோலை சீவி எடுத்துக்கொள்வோம். இந்த கியூக்கும்பரை நாங்கள் துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்வோம். இந்த கியூக்கும்பர் எல்லாம் சின்ன துண்டுகளாக வெட்டியாச்சு. இந்த லெமனை வெட்டி இதை புழிஞ்சு இந்த சாறை எடுத்துக்கொள்வோம். இந்த லெமனை புழிஞ்சு எடுத்துக்கொள்வோம். நாங்கள் இந்த லெமன் ஜூஸை இதுக்குள்ளே வடித்து எடுத்துக்கொள்வோம். இந்த லெமன் ஜூஸுக்குள்ளே நாங்கள் 2 டேபிள் ஸ்பூன் தேனை விட்டு கலக்கி கொள்ளுவோம். இந்த லெமன் சாரோட இந்த தேனை கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். 2 கப் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். ஒரு பிஞ்ச் சோல்ட் போட்டுக்கொள்கிறேன். இந்த கியூக்கும்பரை ஒரு நல்லா அடிபடுற மாதிரி ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அடித்து எடுத்துக்கொள்வோம்.
இதுக்குள்ளே நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த லெமனுக்குள்ளே இந்த தேன் போட்டு கரைச்சி வச்சிருக்கிறேன். இந்த இதையும் இதுக்குள்ளேயே விட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். எனக்கு எல்லாத்தோடையும் கலந்து வரும். நல்லா அடிபட்டுட்டு கண்ண நேரம் அடிக்க தேவையில்லை. முதல்ல நாங்கள் அடிச்சிட்டோம். நான் அந்த விட்ட தேனும் லெமன் ஜூஸும் இதன்றதுக்காண்டி தான் திருப்ப ஒரு பல்ஸ் அடித்தேன் நான். இனி நாங்கள் இதை வடிச்செடுத்து கொள்ளுவோம். இந்த கியூக்கும்பர் லெமனை இதெல்லாம் வடிச்செடுத்து கொள்ளுவோம். இதுக்குள்ளே ஐஸ் போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் அடிச்செடுத்த இந்த கியூக்கும்பர் லெமனேட்டை உள்ளே விட்டுக்கொள்ளுவோம். சுகாதார முறைப்படி நல்ல ஹெல்த்தியாக வீட்டில் தயாரித்த கியூக்கும்பர் லெமனு. இது உடலை மிகவும் குளிர்ச்சியாக வைத்திருக்கும், உடலுக்கும் நல்ல ஆரோக்கியமானது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து இதை இந்த கோடை காலங்களில் வீட்டிலேயே செய்து இலகுவாக எல்லாருமே இதை பருகி வரலாம். நல்ல கோடை காலத்துக்கு ஏற்ற நல்ல குளிர்ச்சியான cucumber lemon juice. Tastes good.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் சந்திப்போம்.